மன்னார் வைத்தியசாலையில் வைத்தியசாலையின் தவறு காரணமாக மரணத்தை தழுவிய இளம் தாய் மரியராஜ் சிந்தியாவின் மரணம் மருத்துவத்துறையில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் ஊடக சந்திப்பொன்றை நடாத்தியிருந்தனர். இவ் ஊடக சந்திப்பில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன், முன்னாள் வடமாகாண சபையின் அமைச்சரும் சட்டத்தரணியுமான ப டெனீஸ்வரன், மனித உரிமை செயற்பாட்டாளர் அருட்தந்தை ஜெயபால குரூஸ் அடிகளார் மற்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் ஆகியோர் கருத்துக்களை தெரிவித்ததோடு மரணமடைந்த பெண்ணின் மரணத்துக்கு நீதியான தீர்வு கிடைக்க வேண்டும் எனவும் குற்றமளித்தவர்களுக்கான தண்டனை வழங்கப்பட வேண்டும் எனவும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர்.
வாரம் மன்னார் வைத்தியசாலையில் நடைபெற்ற சிந்துஜாவினுடைய மரணம் தொடர்பாக நாங்கள் அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். உலக ரீதியாக வைத்தியசாலையிலே விசாரணைகள் முடிவுற்றிருக்கின்றன. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. வடக்கு மாகாண சபையினுடைய சுகாதார அமைச்சினுடைய விசாரணையும் முடிவுற்றிருக்கிறது. கள அறிக்கையும் முடிவுற்றிருக்கிறது. நான்கு விதமான முதலாம் கட்ட விசாரணை தற்பொழுது முடிவுற்றிருக்கிறது. அடுத்ததாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து இந்த வாரத்திற்குள் அவர்களும் இங்கு வந்து முதல் கட்ட விசாரணையை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இந்த நான்கு கட்ட விசாரணைகளிலும் சில நபர்கள் குற்றவாளிகளாக அல்லது குற்றம் சாட்டப்படக்கூடியவர்களாக சம்பவ தினத்து அன்று கடமையில் இருந்தவர்கள் அசட்டையீனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என சிலரை அடையாளமிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இருவேறு தரப்பாக வைத்தியர்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சுக்கும் ஏனையவர்களுக்கு மாகாண சுகாதார அமைச்சுக்கும் வைத்தியசாலை தரப்பாலும் ஏனைய விசாரணை தரப்பாலும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பரிந்துரைக்கப்பட்டவர்கள் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். இவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். உடலியற்கூற்று பரிசோதனை அறிக்கை இன்னும் வெளிவரவில்லை. அது இந்த வாரம் வெளிவரும் என கூறப்படுகிறது. அது வெளிவந்த பின்னர் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்குவதற்குரிய வழி ஏற்படுத்தப்பட வேண்டும். இல்லையேல் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய இருக்கின்றோம். குறித்த பெண்ணுக்குரிய இழப்பீட்டும் அந்த சிறிய குழந்தைக்குரிய எதிர்காலத்துக்குரிய வழிவகையும் ஏற்படுத்துவதற்கு அவர்கள் நஷ்டஈடும் வழங்குவதற்கு முன்வர வேண்டும். இற்றவரைக்கும் வைத்தியசாலை தரப்பு தாங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுவோம் என அவர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் கூறுகின்ற வார்த்தைகள் உண்மையாக இருப்பின் அதன்படி நடந்து கொள்ள வேண்டும்.
சிந்துஜாவின் மரணம் என்பது உண்மையில் மருத்துவ கவலை இனத்தினால் நடந்திருக்கும் எனில் அந்த இறப்புக்கு நாங்கள் நீதி தேட வேண்டும். கவலையினத்தினால் அந்த செயற்பட்ட வைத்தியசாலை வட்டாரங்கள், அதோடு சம்பந்தப்பட்ட அந்த டீம் குழுவும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இந்த ஆரம்ப கட்ட விசாரணைக்கு நாங்கள் ஒத்துழைக்க வேண்டும். அதற்கு யார் இடையூறாக இருந்தாலும் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்பது எனது நிலைப்பாடு. சம்பந்தப்பட்ட வைத்தியர் யாரோ, யார் பிழை செய்திருக்கின்றாரோ அவருக்கு எதிராக நாங்கள் கதைக்க வேண்டுமே ஒழிய, அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டுமே ஒழிய, ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற வைத்தியர்களை நாங்கள் எவ்வாறு பிழை சொல்ல முடியும்? நிச்சயமாக இந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்கும். அதற்கு எந்த மட்டத்திற்கும் சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
சரியான டைமில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணது அவங்கள உயிரை சேஃப்டியாக காப்பாற்றுறதுக்காக. பட் ஹாஸ்பிட்டலில் இருந்த கேர்லெஸ்ஸால் அவங்க உயிர் போயிடுச்சு. முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டலில் உள்ள நடந்த தவறுகள் அனைத்துமே எங்களோட சார்பாக தெரிய வந்திருக்குது. என்னதான் நியாயம் கேட்டு என்னதான் நீதி கேட்டாலும் நீதி வந்தால் கூட அவ வரப்போகிறதில்லை. பட் நாளைக்கு இதே மாதிரிக்கே இன்னொரு குடும்பம் என் இடத்துலையும், இன்னொரு ஹஸ்பண்ட் என் இடத்துலையும், இன்னொரு புள்ள என் புள்ளையோட இடத்துலையும் இருக்கிறத நான் முற்றுமுழுதாக மறுக்கிறேன். இதுக்கு நியாயம் கிடைக்கிற இது மட்டும்தான் இதுக்கான சரியான தண்டனை. இது கட்டாயம் நியாயம் கிடைக்கணும்.
மன்னாரிலே அவருக்கு கிடைத்த பராமரிப்பு அங்கேதான் பிழை இருக்கின்றது என்று நான் நம்புகின்றேன். நாங்கள் கரிசனையோடு இதை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். குடும்பத்துக்கு, இந்த பிள்ளைகளுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். மன்னாரில் உள்ள வைத்தியசாலை நல்லபடியாக இயங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.